அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மது வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது அகீதா, அதாவது அடிப்படை நம்பிக்கைகள் சம்பந்தமான காணொளி தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அதில் இது ஆறாவது பாகம். இறைவனை பற்றி மனிதர்களிடம் உள்ள சில கருத்துக்களையும் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இறைவனை பற்றி மனிதர்களிடம் உள்ள கருத்துக்களையும் அவற்றில் எது சரி எது தவறு என உறுதியான வாதங்கள் மற்றும் ஆதாரங்களுடன் முதலில் நம்ம பார்த்து தெரிந்து கொள்வோம். இவற்றை அறிந்து கொண்டால் எந்த சூழலிலும் இறை நம்பிக்கையை காப்பாற்றிக் கொள்ள நம்மால் முடியும் இன்ஷா அல்லாஹ். இல்லை என்றால் கடுமையான சோதனையை அடையும் போது அதை தாங்க முடியாமல் இறை மறுப்பில் சென்றுவிடும் நிலை ஏற்பட்டுவிடும். அல்லாஹ் அதிலிருந்து நம்ம அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். அது சம்பந்தமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அற்புதமான ஒரு செய்தியை நமக்கு தருகிறான். இதோ, இறை நம்பிக்கையின் விளிம்பில் இருந்து கொண்டு அல்லாஹ்வை வணங்குபவனும் மனிதர்களில் இருக்கிறான். அவனுக்கு நன்மை ஏற்பட்டால் அதில் நிம்மதி அடைகிறான். அவனுக்கு சோதனை ஏற்பட்டால் தலைக்கீழாக மாறிவிடுகிறான். இவ்வுலகிலும் மறுமையிலும் அவன் நஷ்டமடைந்து விட்டான். இதுவே தெளிவான நஷ்டம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 22வது அத்தியாயம் 11வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப உறுதியான இறை நம்பிக்கை இல்லை என்றால் பேரிழப்பு ஏற்படும் போது சைத்தான் விரிக்கும் மாய வலையில நாம விழுந்து விடுவோம் என்பதை அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுறான். சரியா? பேரிழப்பின் காரணமாக உலகிலும் நஷ்டம், மறுமையிலும் நஷ்டம். இத்தகைய சூழ்நிலையை ஒரு மூமின் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்றும் அல்லாஹ் நமக்கு அற்புதமாக வழிகாட்டுகிறான். இதோ, ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் செல்வங்களையும் உயிர்களையும் பலன்களையும் சேதப்படுத்தியும் உங்களை சோதிப்போம். பொறுத்து கொண்டோருக்கு நற்செய்தி கூறுவீராக. தமக்கு ஏதேனும் துன்பம் ஏற்படும் போது நாங்கள் அல்லாவுக்கே உரியவர்கள், நாங்கள் அவனிடமே திரும்பி செல்பவர்கள் என்று அவர்கள் கூறுவார்கள். அவர்களுக்கே தமது இறைவனின் அருளும் அன்பும் உள்ளன, அவர்களே நேர்வழி பெற்றவர்கள் என்று 2வது அத்தியாயம் 155, 156, 157வது ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் 2 156வது வசனத்தில் உள்ள பிரார்த்தனையை நம்ம உள்ளத்திலிருந்து கூற வேண்டும். சும்மா வாயால் சொல்லக்கூடாது. நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சமூக வலைத்தளங்களில் ஒருவருடைய மரணத்தை பற்றி போடப்படும். உடனே மக்கள் என்ன பண்ணுவாங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு எழுதுவாங்க. இது வெறும் சடங்குக்காக செய்கிறார்களா, இல்லது உண்மையிலேயே அவங்க உள்ளத்திலேருந்து வரக்கூட வார்த்தையா என்பதை அல்லாஹ்வே அறிவான். அதனால இந்த வார்த்தை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற வார்த்தை உள்ளத்திலிருந்து வர வேண்டும் என்று இது 2:156 இடம்பெற்றிருக்கு. அப்ப பேர் இழப்பின் காரணமாக மட்டும் மக்கள் இறை மறுப்பில் செல்வதில்லை. செழிப்பாக செல்வமும் ஆரோக்கியமும் வழங்கப்படும் போது இறைவனை மறந்து மறுமையையும் மறந்து கர்வம், தற்பெருமை, அகம்பாவம் என உலகமே நிரந்தரம் என்ற எண்ணத்தில் மூழ்கி மறுமையை தொலைப்பவர்களும் மனிதர்களில் உள்ளனர். சோதனைகளில் வீழ்ந்து மறுமையை தொலைத்து விடாமல் இருக்க கீழ்கண்ட பிரார்த்தனையை அதிகம் அதிகம் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். இது சூரத்துல் பக்ராவில் கடைசி 2 வசனங்கள் 285, 286. இதை பற்றி நிறைய ஹதீஸ்கள் ரொம்பவும் இது பண்ணி கூறப்பட்டிருக்கு. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது நேரடியாக அல்லாஹ் தந்தது. மெஹராஜ் பயணம் போனாங்கல்ல, அப்போ அல்லாஹ்விடம் பேசினாங்க. என்ன, அப்போ நேரடியாக அல்லாஹ் வழங்கினது. இது ஜிப்ரீல் மூலமாக வழங்கப்பட்ட வகி இல்லை. அதுக்காக இதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் இருக்குது. அப்போ நம்ம தூக்கத்துக்கு முன்னால் இதை ஓதிட்டு படுக்கணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வலியுறுத்திருக்காங்க. அந்த துவா தான் இது. ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தானா ரப்பனா வலா துஹம்மில்னா லா தாகத லனா ஃபிஹி வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா அலல் கௌமில் காஃபிரீன் என்று வரக்கூடிய இந்த துவா அடிக்கடி நம்ம இதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். நம்ம தூக்கத்தில் தூங்குவதற்கு முன்னால் ஓதக்கூடியது. ரப்பனா லா துஆஹித்னா இன் நசீனா அவ் அக்தானா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா அமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாக்கத லனா ஃபிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின். எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல எங்கள் மீதும் சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, எங்களுக்கு அருள் புரிவாயாக. நீயே எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக என்று இது அல் குர்ஆன்ல 2:286 இந்த துவாவை நாம் தெளிவாக விளங்கி ஓத வேண்டும். நிச்சயமாக அந்த மன உறுதி நமக்கு கிடைக்கும். எனவே முதலில் உறுதியான இறைநம்பிக்கையை வளர்த்துக் கொள்வதற்கான பாடத்தை பார்த்தோம். இனி இறைவனை பற்றி மனிதர்களிடம் உள்ள தவறான எண்ணங்களையும் அவை எப்படி எப்படி தவறு என்பது பற்றி, சரியான இறை நம்பிக்கை எது என்பதை பற்றி தொடர்பாக நம்ம அடுத்த காணொலியில் தொடர்வோம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து வாருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு நீங்கள் உங்களுடைய அனைவருடைய உதவியும் உங்களுடைய பிரார்த்தனையும் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். Thanks very much. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.